ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. மூணு மெய்யில் வாழ்க்கையை மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னொடும் கூடுவதில்லையான் ஐயனே அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. நூலினேர் இடையார் திறத்தே நிற்கும் ஞாலம் தன்னொடும் கூடுவதில்லையான் ஆழியா அழையா அரங்கா என்று மால் எழுந்தொழிந்தேன் எந்தன் மாலுக்கே. மாறனார் வரிவெஞ்சிலை காற்செய்யும் பாரினாரொடும் கூடுவதில்லையான் ஆர மார்வன் அரங்கன் அனந்தன் நல் நாரணன் நரகாந்தகன் பித்தனே உண்டியே உடையை உகந்தோடும் இம்மண்டலத்தொடும் கூடுவதில்லையான் அண்டவாணன் அரங்கன் வன்பேய்முலை உண்டவாயன்தன் உன்மத்தன் காண்மினே. தீதில் நன்னெறி நிற்க அல்லாது செய் நீதி யாரொடும் கூடுவதில்லையான் ஆதி ஆயன் அரங்கன் அந்தாமரை பேதை மா மணவாளன் தன் பித்தனை எம்பரத்தர் அல்லாரோ அல்லாரொடும் கூடலன் உம்பர் வாழ்வை ஒன்றாகக் கருதிலன் தம்பிரான் அமரர்க்கு அரங்கநகர் எம்பிரானுக்கு எழுமையும் பித்தனே. எத்திறத்திலும் யாரொடும் கூடும் அச்சித்தந்தன்னை தவிர்த்ததன் செங்கண்மால் அத்தனை அரங்கா என்றழைக்கின்றேன் பித்தனாய் ஒளிந்தேன் எம்பிரானுக்கே. பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எவருக்கும் இது பேசி என் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன் பேயனாய் ஒளிந்தேன் ஒளிந்தேன் எம்பிரானுக்கே. அங்கை ஆழி அரங்கன் அடியிணை தங்கு சிந்தை தனி பெரும் பித்தனாய் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லரு வல்லவர்க்கு ஏதம் ஒன்றில்லையே. மெய்யில் வாழ்க்கையை முற்றிற்று. குலசேகப் பெருமாள் திருவடிகளே சரணம்.